ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறை இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக, ஒவ்வொரு வரையும், ஒவ்வொரு வடிவங்களில், ஒவ்வொரு வகையில், ஒவ்வொரு வழிகளில் கடவுள் நம்மை வழிநடத்தி கொண்டே இருக்கிறார். வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுதல்ல, வாய்ப்புகளை உருவாக்கி கடவுளிடத்தில் நாம் நன்றி செலுத்தி அதிகாலை வேளை எழுந்து கடவுளை தொழுது வணங்கி ஆராதித்து மகிமைப்படுத்தி அவருடைய பணிகளை நாம் செய்ய மீண்டும் மீண்டுமாக வரக்கூடிய தரக்கூடிய அழகான ஆத்மாவின் பலம்தான் கல்வாரி பலி, திருப்பலி. இதில் இறைவனுடைய வார்த்தை இன்னும் கூடுதலாக பலத்தை நமக்கு சேர்க்கிறது. இறை வார்த்தை கேட்பதும் அதனால் அதை நாம் செயல்படுத்த முனைவதும். இன்றைய நாளுடைய இறை வார்த்தையின் சிந்தனையில் ஹென்றி சாத்விக் என்கின்ற ஒரு வரலாற்று ஆசிரியர் இருந்தார். அவர் எழுதிய புத்தகம் The Pelican of the Early Church and the Triumph of the Christianity என்ற புத்தகத்தில் ஒரு வரலாற்று நிகழ்வை நமக்கு சுட்டி காட்டுகிறார். என்னவென்றால், ஏறக்குறைய கிபி இருநூற்றி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு கிரேக்க ரோமானியர்கள் காலத்தில் மிகப்பெரிய கொள்ளை நோய் வருகிறது. த பிளேக் என்று சொல்வார்கள். அந்த கொள்ளை நோயின் நிமித்தமாக அதெல்லாம் அந்த காலத்தில் நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டார்கள். ஏறக்குறைய அந்த நாடுகளில் முக்கால்வாசி பேர் இறந்து போயினர் இந்த கொள்ளை நோயினால். மீதி இருந்த அத்தனை பேரும் அவர்கள் தங்கள் உயிரை பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தப்பித்து செல்கிறார்கள். இப்படி தப்பித்து சென்றதால் கொள்ளை நோயில் அகப்பட்டிருந்த மக்களுக்கு உதவி செய்வதற்கு யாருமே இல்லை. பிறகு கிறிஸ்துவர்கள் எப்பொழுது கிபி இரநூத்தி ஐம்பத்தோரு, அப்போதான் கிறிஸ்துவம் சற்று துளிர்விட்டு வளர்கின்ற காலம் அது. கிறிஸ்துவர்கள் கொள்ளை நோயால் அகப்பட்ட மக்களுக்கு உதவி செய்ய ஆரம்பிக்கிறார்கள். இதனால் பல கிறிஸ்துவர்கள் இறந்தார்கள், பல கிறிஸ்துவர்கள் இன்னும் உயிர் பெற்று சாட்சிகளாக வாழ்ந்தார்கள். இப்படி கொள்ளை நோய்க்கு உதவி செய்ய பல பேர் காப்பாற்றப்பட்டார்கள். இதை கண்ட நிறைய பேர் கிறிஸ்துவர்களுடைய அந்த செயல், அதை கண்டு நிறைய பேர் மனம் மாறினார்கள். இதெல்லாம் வரலாற்றில் நடந்த சம்பவங்கள். இப்படியும் கிறிஸ்துவம் வளர்ந்தது என்பதை சொல்லுகின்றேன். ஆக அன்புக்குரிய இன்றைய நாளுடைய நற்செய்தி நீங்கள் கவனித்துக்கலாம், நன்றாக தெரியும். ஆண்டவர் ரொம்ப அழகாக சொல்லுகிறார், என் கட்டளைகளை கடைபிடிப்போர் என் மீது அன்பு கொண்டுள்ளோர். என் மீது அன்பு கொண்டுள்ளோர் தான் என் கட்டளைகளை கடைபிடிப்போர். கிறிஸ்துவர் என்றால் கிறிஸ்துவத்தின் அடையாளம் என்ன? What is identity of the Christian என்றால் சிலுவை அல்ல. What is the identity of the Christianity? நாம் கிறிஸ்துவர்களாக பெயர்கள் வைத்திருக்கிறோமோ அதுவும் அல்ல. பிறகு then what is the identity of the Christianity is nothing but the act of love என்று தான் சொல்லலாம்.
அதாவது அன்பின் செயல்பாடு. அதான் ஆண்டவர் சொல்கிறார், என்னை யாரெல்லாம் அன்பு செய்கிறார்களோ அவர்கள் என் கட்டளைகளை கடைபிடிப்பார்கள். அப்படி என்றால் நாம் நிச்சயமாக இயேசுவை நாம் அன்பு செய்கிறோம் என்றால் அவருடைய கட்டளையை நாம் கடைபிடிப்போம். அப்படி அவருடைய கட்டளை என்னவாக இருக்கும்? The new commandment, புதியதொரு கட்டளை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று இயேசு சொல்கிறார். என்ன அது? நான் எப்படி உங்களை அன்பு செய்கணும் அதுபோல் நீங்களும் ஒருவர் மற்றவரை அன்பு செய்யுங்கள். அப்படி அன்பு செய்கின்ற பொழுது, அல்லது அப்படி நாம் இயேசுனுடைய கடவுளுடைய கட்டளை, அது இரக்கமாக இருக்கலாம், மன்னிப்பாக இருக்கலாம், விட்டு கொடுப்பதாக இருக்கலாம், நேர்மையாக இருக்கலாம், நீதியாக இருக்கலாம், எதையெல்லாம் ஆண்டவருடைய கட்டளை செய்யணும். அப்படி செய்வதால் என்ன நடக்கும்? மூன்று விதமான ஆசிரை கடவுள் வழங்குகிறார் என்று இந்த நாளுடைய நற்செய்தியில் நாம் பார்க்கின்றோம். நம்பர் ஒன், அப்படி நாம் இயேசுனுடைய கட்டளையை கடவுளுடைய கட்டளையை கடைபிடித்தவர் தந்தை அவர்களை அன்பு செய்வார், நானும் அவர்களை அன்பு செய்வேன், அவர்களுக்கு நான் வெளிப்படுத்துவேன் என்கிறார். இந்த சென்டென்ஸில் மூன்று விதமான ஆசிரியர் இருக்கிறது. ஒன்று, நாம் கடவுளுடைய கட்டளையை கடைபிடித்து நாம் வாழ்ந்தோம் என்றால் தந்தையாம் கடவுள் நம்மை அன்பு செய்வார், இயேசுவின் அன்பு. மூன்றாவது இயேசுவினுடைய வெளிப்பாடு. இப்படியாக ஆண்டவருக்கு உகந்ததொரு வாழ்வு வாழதான் ஒரு அழகான அழைப்பும் வாய்ப்பும் தான் தினசரி கடவுள் நமக்கு வழங்கு. இந்த நாளுடைய முதல் வாசகம் நீங்கள் கவனிச்சிங்களான்னு தெரியல, அவ்வளோ ஒரு கிளாசிக்கலான பேசேஜ். நாம் பேதுருவை பற்றி தான் நாம் பார்த்து கேட்டிருப்போம், அவருடைய மிரக்கல். இன்றைக்கு பவுல் பாருங்கள், அவர் எப்படி ஆண்டவர் மேல் உயிர்த்த இயேசுவின் மேல் கொண்ட அந்த அனுபவம் எப்படி ஒரு மிகப்பெரிய புதுமை அவர் செய்கிறார். என்ன நடக்கிறது? அங்கே கால் ஊனமுற்றவன் அங்கு உட்கார்ந்து கொண்டிருக்கிறான். பவுல் நற்செய்தி எடுத்துரைத்து கொண்டிருக்கிறார். கால் ஊனமுற்றவன் அதை கேட்கிறான், நற்செய்தியை கேட்கிறான், இயேசுவை பற்றிய செய்தியை கேட்கிறான். கேட்ட மாத்திரத்தில் கடவுள் மேல் நம்பிக்கை கொள்கிறான். பவுல் அங்கு என்ன சொல்கிறார்? நீ எழுந்து நடம் என்கிறார், நேராக செல்லும் என்றார். நடக்க முடியாத ஒருவன், பிறவிலேயே ஊனமுற்றிருந்த இறைவன், அப்பொழுது பவுல் சொல்கிறார் எழுந்து நடம் என்கிறார் இயேசுவின் திருப்பெயரால். The powerful words of Saint Paul on the faith of Jesus. நாம் சொல்ல இயேசுவின் மேல் கொண்ட அன்பு தான், அவர் மேல் கொண்ட நம்பிக்கை தான் பிறவிலே ஊனமுற்றவனை எழுந்து நட. இப்படியெல்லாம் புனித பவுல் கிறிஸ்துவமெல்லாம் வளர்ந்தது என்று நாம் புரிந்து கொண்டு நிச்சயமாக தொடர்ந்து இயேசுனுடைய அற்புதமான அந்த பணி வாழ்வில் நாமும் வாழ்வோம். ஆண்டவர் இயேசுவை பற்றிய அந்த உண்மை மெய்பொருளை மறைபொருளை இந்த நாட்களில் நாம் உணர்வோம். உயிர்த்த இயேசுவின் சாட்சிகளாக மாறுவோம். ஆண்டவரை நாம் அன்பு செய்கிறோம் என்றால் நிச்சயமாக அவருடைய கட்டளையை கடைபிடிப்போம். அவருடைய கட்டளைகளை நம்முடைய குடும்ப வாழ்வில் துறவு வாழ்வில் கடைக்கின்ற கடைபிடிக்கின்ற போது கடவுளை நாம் அன்பு செய்கிறோம் என்ற அர்த்தம். தொடர்ந்து நாம் சிந்திப்போம். இறைவனிடத்தில் நெருங்கிய வாழ்வாக வாழ ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நாம் கேட்போம்.